ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். வைசாக மாதம், அதுலேயும் குறிப்பாக நாளைக்கு அக்ஷய திருத்தியா. அக்ஷயம் அப்படின்னா அழிவில்லாதது, முடிவில்லாதது அப்படின்னு. இந்த மாதம் இந்தியா பூரா வெயில் வெயில் அப்படியே ரொம்ப கொளுத்தும், வெயில் காலமாக இருக்கும் இனி வரக்கூடிய நேரமெல்லாம். அப்போ இப்போ நம்ம யாருக்காவது ஜூஸ் வாங்கி கொடுக்குறோம், இல்லை ஜூஸ் பண்ணி கொடுக்குறோம், பழங்கள் கொடுக்குறோம், அவருக்கு வீட்டுக்கு வந்த உடனே ஏசியில் உட்கார வைக்கிறோம். இதெல்லாம் செஞ்சால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ண பக்தி அப்படின்னா அதுவும் ரொம்ப ஒரு தனிப்பட்ட விஷயம். நீங்கள் இப்போ வடநாட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த மாதத்தில் என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியாது, விருந்தாவனத்தில், ஜெய்ப்பூரில், ஹரியானா, இங்கெல்லாம் இருக்கிற கோயிலில் என்ன செய்வாங்க, பகவானுக்கு மேலே பெரிய ஒரு விசிறியை கட்டிடுவாங்க. அந்த விசிறியை கட்டிட்டு கோயிலுக்கு வெளியில் ஒருத்தர் உட்கார்ந்து, அந்த கர்ப்ப கிரகம் அதுக்கு வெளியே ஒருத்தர் உட்கார்ந்துக்கிட்டு கைத்தால் அந்த விசிறியை இழுத்துக்கிட்டே இருப்பார். இந்த மாதம் முழுவதுமே இது நடக்கும்.
இரவும் பகலும் பக்தர்கள் மாறி மாறி உட்கார்ந்து இப்படி கைத்தை இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. உள்ள வந்து காற்று வீசிக்கொண்டே இருக்கும். அது செய்யறது. பகவானுக்கு வந்து பழங்கள் கொண்டு போய் கொடுக்கறது. இந்த இதில் பூக்கள், நல்ல நறுமணமுள்ள பூக்கள் இதெல்லாம் கொண்டு போய் கொடுக்கறது. அப்புறம் அவருக்கு வந்து சந்தனம் அரைச்சு அவர் உடம்பு பூரா பூசுறது. நீங்கள் திருப்பதியில் பார்த்துருப்பீங்க, மொட்டை போட்டவுடனே தலையில் சந்தனத்தை பூசி விட்டுருவாங்க. கொஞ்சம் அப்படியே குளு குளுன்னு இருக்கும். அவங்க பூசுறது அதுக்கான்னு தெரியல, மொட்டை போடும்போது தலையில் அறுத்து விட்டுருவாங்க. அதனால் காயம் தெரியாமல் இருக்கட்டும்னு பூசி விட்டுருவாங்க. ஆனால் பகவானுக்கு உடல் பூரா சந்தனம் பூசுவது இந்த வெயில் காலத்தில் ரொம்ப குளுமையாக இருக்கும். பகவான் வந்து, அதாவது சிலவங்கெல்லாம் ஆன்மீகவாதிகள் தெரியாம கடவுளுக்கு உருவம் கிடையாது அப்படியெல்லாம் பேசுவாங்க. ஆனா பகவான் வந்து சச்சிதானந்த விக்கிரகா. அவர் வந்து ஒரு தனிப்பட்ட மனித உருவத்திலேயே சேவைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்ப இந்த மாசம் இதெல்லாம் செய்யறது ரொம்ப சிறப்பு. பகவானுக்கு சந்தனம் அரைத்து கொடுப்பது, பூக்கள் பழங்களெல்லாம் தானம் செய்வது, விசிறியால காத்து வீசுவது. இங்க வரதராஜர் காஞ்சிபுரத்துல நிறைய பேர் சென்னைக்காரங்க இருக்காங்க. காஞ்சிபுரத்துல வரதராஜ பெருமாள் ரொம்ப புகழ் பெற்றவர். அவருக்கு அப்படி ஒரு சேவை செய்பவர் காஞ்சி பூர்ணா. அவர் வந்து பகவானுக்கு வந்து எந்த விதமான சுயநலமும் இல்லாமல் 24 மணி நேரமும் அவருக்கு வந்து விசிறியால சேவை செய்து கொண்டிருப்பார். அதில் ஒரு வேடிக்கை என்னன்னா, ஒரு தடவை ரங்கநாதர் கேட்டாராம் வரதராஜர் கிட்ட, எனக்கு இங்க கொஞ்சம் சூடா இருக்குப்பா, உன்னுடைய பக்தர் வந்து காஞ்சி பூர்ணாவை எங்க ஊருக்கு அனுப்பித்தா அப்படின்னு கேட்டாராம். உடனே வரதராஜர் சொன்னாராம் ரங்கநாதர் கிட்ட, உனக்கு என்ன, காவேரி ஆற்றங்கரையில தானே படுத்துக்கிட்டு இருக்கிற, குளு குளுன்னு காத்து வீசும், நான் அனுப்ப மாட்டேன்ட்டாராம். அடுத்தது திருப்பதியிலிருந்து ஸ்ரீனிவாசரை கேட்டாராம் வரதராஜர் கிட்ட, இங்க ரொம்ப வெயிலா இருக்குப்பா, அந்த காஞ்சி பூர்ணாவை கொஞ்ச நாள் அனுப்பித்தா. வரதராஜர் சொன்னாரா, நீ மலை மேல உட்காந்துக்கிட்டு இருக்கிற, நல்லா ஜில்லுன்னு காத்து வரும், நான் தரமாட்டேன் அப்படின்ட்டாராம். அப்படி இந்த பகவானுக்கு வந்து விசிறி வீசுவது, சந்தனம் அரைத்து கொடுப்பது, பூக்கள் பழங்கள் நெய்வு, இதெல்லாம் இந்த வைசாக மாசத்துல ரொம்ப சிறப்பான சேவைகள்.
நம்ம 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 கழகம், நம்ம இயக்கமே வந்து சேவையால. ஒரு மனிதனின் மனதில் இடம் பிடிக்க வேண்டும் என்றால் எந்த அளவுக்கு பணிவாக சேவை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு பணிவாக சேவை செய்ய வேண்டும். அந்த சேவையில தான் வந்து நம்ம வந்து ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்வதும் அறிந்து கொள்வதும். இப்போ எனக்கு உங்களை பிடிக்கும், அவருக்கு இவரை பிடிக்கும் அவங்க அப்படின்னா என்ன செய்வாங்க? அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்து கொடுப்பார்கள், உதவிகள் செய்து கொடுப்பார்கள். எனக்கு என் குழந்தை மேல பிரியம் அப்படின்னா, அப்பா காலையில் எந்திரிச்ச உடனே இந்த ஆங்கிலேயர்கள், வடநாட்டுக்காரர்கள் இல்லைன்னா வெளிநாட்டுக்காரர்கள் அப்பாவும் பிள்ளையும் பார்த்த உடனே I love you papa, I love you mamma, பேச்சோட சரி, வேற எதுவுமே கிடையாது. அப்படி கிடையாது. எனக்கு உன்னை பிடிக்கும் என்றால் அந்த குழந்தையை பாதுகாப்பது, அவன் கல்விக்கு உதவுவது, அவனை சரியான ஒழுக்கத்தில் வளர்த்தி கொண்டு வருவது, இது எல்லாமே தான் அந்த அன்பு. அதை தெரியாம சேவைதான் ஒரு மனிதனுக்கு வந்து இனி ஒரு பகவான் கிட்ட எனக்கு நிரந்தரமான உறவை ஏதாவது உண்டாக்குது அப்படின்னா அது சேவைதான். பிரபுபாதருக்கு ஒரு சீடர் இருந்தாரு. அவர் வந்து சேவை வரும்போதே தப்பிச்சு ஓடிடுவார். நம்ம பக்தர்கள்லையும் நிறைய பேர் அந்த மாதிரி இருப்பாங்க, பயந்துருவாங்க. சேவை வருது, அதா வருது பாருன்னு தயாராயிடுவாங்க, என்ன பதில் சொல்லி தப்பிக்கலாம். அப்ப வந்து பிரபுபாதர் வந்து நினைச்சிருக்க, நல்ல நல்ல திறமை உள்ளவராச்சே, திறமசாலியாச்சே, இவருக்கு வந்து நல்ல சேவை கொடுக்க வேண்டும், கோயில் நிர்வாக சேவை கொடுக்கணும், நல்லா நல்லா பார்த்துக்குவாரு, திறமை இருக்கிறவராச்சே. இந்த செய்தி எப்படியோ அவர் காது கெட்டி விட்டது. பிரபுபாதர் வந்து உங்களுக்கு இவருக்கு வந்து கோயில் நிர்வாக சேவை தரப்போறாரு. உடனே மனசுக்குள்ள இவர் பதிலெல்லாம் தயாராக்கிட்டார். பிரபுபாதர் இப்படி சொன்னா அப்படி சொல்லிடணும், அப்படி சொன்னா இப்படி சொல்லிடணும், எப்படியாவது எதையாவது பேசி இதுல இருந்து தப்பிச்சுக்கணும், எதுக்கு வேண்டாத்த பொல்லாப்பெல்லாம் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு, அதனால ரெண்டு பேரும் நம்ம மேல கோபப்பட்டு அப்படியே மனசுக்குள்ள பதிலெல்லாம் நினைச்சு நினைச்சு கற்பனை பண்ணி ஒரு நாடகமே மனசுல நினைச்சுக்கிட்டார். பிரபுபாதர் சொன்னா தப்பிச்சிடலாம் அப்படின்னு. கரெக்டா பிரபுபாதரை பார்க்க போறாரு. அவர் முன்னாடி தலை வணங்குகிறார், நமஸ்காரம் செய்கிறார். பிரபுபாதர் சொல்றாரு, பா நீ வந்து சந்நியாசம் எடுத்துக்கோ அப்படிங்கிறார். இதை கேட்ட உடனே கல்லை தூக்கி தலையில போட்ட மாதிரி ஆச்சு. அவர் உடலே நடுங்கிருச்சு. என்னடா இது, கோயில் நிர்வாகத்தை எடுக்கிறேன்னு சொல்றதான்னு அப்படிதான் எதிர்பார்த்தேன், அப்படிதான் எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, இவர் என்ன சந்நியாசம் எடுக்க போற சொல்றாரு. உடலே அப்படியே நடுங்கி கதி கலங்கி போய்விட்டார். திருமணமாய் 3-4 மாதங்கள் தான் ஆகுது. மனைவி ரொம்ப பிரியமாக இருக்கிறாங்க.
இந்த காலத்துல இப்ப வந்து பிரபுபாதர் வந்து சன்னியாசம் எடுங்கன்னா நிறைய பேர் தயாராயிருவாங்க. போதுமடா சாமி, வாழ்ந்ததே போதும் அப்படின்னு ஓடி போயிடுவாங்க. ஆனா இவர் வந்து அதிர்ந்து விட்டார். என்ன பிரபுபாதா, நான் வந்து இப்பதான் திருமணம் செய்து கொண்டேன், எனக்கு இல்லற வாழ்க்கை என்னவென்றே தெரியாது, எனக்கு என் மனைவி ரொம்ப ஆசையுடன் பிரியமாக இருக்கிறாங்க, நானும் அவங்க கிட்ட அன்பா இருக்கிறேன், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு எவ்வளவு சேவை வேண்டும் என்றாலும் செய்கிறோம், ரெண்டு பேரா சேர்ந்து செய்யும்போது அவ்வளவு 2 மடங்கு சேவைகள் செய்கிறோம், அத்தா இதான் புலம்ப ஆரம்பிச்சிட்டார். பிரபுபாதர் எதை சொன்னாலும் பிரபுபாதர் ஒரு பதில் சொல்றார், அது நீ துறவரம் எடுத்துக்கிட்டு இதை சேவை செய்யலாமே, 3 மாதங்கள் தானே ஆனது திருமணமாயி, 3 மாதம் ஆனாலும் 30 வருடம் ஆனாலும் ரெண்டும் ஒன்றுதானப்பா. எதை சொன்னாலும் பிரபுபாதர் ஒரு பதில சொல்றார். கடைசியில இந்த பக்தர் சொல்லிட்டாரு, என்னால துறவரம் முடியாது, சந்நியாச வாழ்க்கை முடியாது, அதை தவிர நீங்க வேற எதை வேணா சொல்லுங்க நான் செய்யறேன். பிரபுபாதர் அப்படின்னா கோயில் நிர்வாகத்துக்கு எடுத்துக்கோ அப்படின்ட்டார். என்ன, பகவானுக்கும் குருவுக்கும் நம்மளை பத்தி தெரியும். நம்மை பற்றி நாம் அறிவதை விட பகவானுக்கும் குருவுக்கும் தெரியும். ஒருத்தனை எங்க தட்டுனா என்ன நடக்கும் அப்படிங்கிறது பகவானுக்கு தெரியும். மகாபாரதத்துல அர்ஜுனனை வைத்துக்கொண்டு எவ்வளவு வேடிக்கை காட்டி விட்டார் பகவான். அதனால அந்த சேவை தான் எனக்கும் பகவானுக்கும் நடுவில் இருக்கும் உறவை மேம்படுத்துவது சேவைதான். அது செய்யக்கூடிய மாதம் இந்த வைசாக மாதம். அதுலேயும் குறிப்பாக நாளைக்கு அக்ஷய திருத்தியா. இந்த நாளை பாருங்க, நிறைய சிறப்பான லீலைகள் எல்லாம் நடந்த ஒரு நாள் இந்த அக்ஷய திருத்தியா நாள். திரௌபதிக்கு அந்த அக்ஷய பாத்திரம் இந்த நாள்ல தான் கிடைச்சிருக்கு. சூரிய தேவன் வந்து திரௌபதிக்கு அந்த அக்ஷய பாத்திரத்தை கொடுத்திருக்காங்க. அதுல இருந்து எவ்வளவு எவ்வளவு பொருளை எடுத்தாலுமே வந்து குறையாது. ஆனா கடைசியில திரௌபதி சாப்பிட்டு அதை கழுகி வச்சிட்டாங்கன்னா அப்புறம் அடுத்த நாள் சூரிய உதயம் முடிஞ்சாதான் அதுல உணவு வரும். ஒரு நாளைக்கு துர்வாச முனிவர் துரியோதனனை பார்க்க வந்தார். இந்த துர்வாச முனிவர் வந்து பாருங்க, நிறைய பேர் நம்ம கூடயும் கூட கேள்வி கேட்பாங்க, நான் பக்தர் நினைச்சேன், ஆனா இவர் இப்படி பிரச்சனைக்காரரா இருக்கிறாரு அப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க. துர்வாசாவை விட பெரிய பிரச்சனைக்காரங்களா இந்த ஊர்ல இருக்க போறாங்க. அவர் முன்னாடி சிரிக்கவும் முடியாது, கோவப்படவும் முடியாது, என்ன பண்ணாலும் சாபம் கொடுத்துருவார்.
நம்ம வீட்லயும் இருப்பாங்க யாராவது ஒன்று ரெண்டு துர்வாசம்லாம் இருப்பாங்க. ரொம்ப கஷ்டம் அவங்கள. அப்ப இந்த துர்வாச முனிவர் துரியோதனனை பார்க்க போன உடனே துரியோதனன் வந்து அவருக்கு சேவை செய்து அமர்க்களப்படுத்தி விட்டார். துர்வாசாவே போதும் போதும் என்று சொல்லும் அளவுக்கு ஆக்கிட்டார். அதுக்கப்புறம் துர்வாசா கேட்கிறாரு, சரிப்பா, நான் வந்து இந்த அளவுக்கு என்னை யாருமே சேவை செய்த கிடையாது, நான் பார்த்தாலே எல்லாரும் பயந்து ஓடிடுவாங்க. துரியோதனா, நீ இந்த அளவுக்கு எனக்கு சேவை செய்து விட்டாய், சரி நான் போறேன், இனி ஒரு நாளைக்கு உன்னை சந்திக்கிறேன். அப்ப துரியோதனன் சொல்றாரு, ஐயா, எல்லா வரங்களையும் எல்லா அருளையும் நானே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பேராசை எனக்கு கிடையாது. நல்லவர மாதிரி நடிக்கிறது. எங்க அண்ணனும் தம்பிகள் பாண்டவர்கள் எல்லாம் காட்டுல இருக்கிறாங்க தனிமையில, அவங்களுக்கும் உங்க அருள் கிடைக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. போற வழியில அவங்கள கூட நீங்க சந்திச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி மதியத்துக்கு மேல ஆக்கி விட்டார். ஏன்னா இவருக்கு நல்லா தெரியும், திரௌபதி தாயார் மத்தியானம் சாப்பிட்டு அட்சய பாத்திரத்தை கழுவி வச்சிருவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் நம்மள மாதிரி நைட்டு சாப்பிட்றவங்க கிடையாது. சூரியன் சாய்ந்து விட்டால், பொழுது ஆகிவிட்டால் அப்புறம் உணவே கிடையாது. ஆன்மீகவாதிகள் அப்படித்தான், நம்ம அப்படி கிடையாது. தமிழ் கீதால அப்பதான் நைட்டு வடை பாயசம். ஐயோ, நான் போயிருந்தேன் சித்திரக்கூடம் தமிழ் கீதா கூட, நைட்டு பிரசாதத்தை போட்டு தள்ளிட்டாங்க, விரதமெல்லாம் காணாம போயிடுச்சு. அப்ப திரௌபதி தாயார் என்ன பண்ணுவாங்க, மதியத்துக்கு மேல சூரியன் பொழுது சாயும் நேரத்தில் அந்த பாத்திரத்தை வந்து கழுகி வைத்து விடுவார். துர்வாசா கரெக்டா அந்த நேரத்துக்கு போறார் காட்டுல. தர்மபுத்திரர் பார்த்து ரொம்ப சந்தோஷமா முனிவரை அழைத்து அவர் பாதங்களை கழுவி, ஐயா நீங்க வாங்க, இங்க வந்து பசியாறி விட்டு உணவு சாப்பிட்டுட்டு போலாம். ஆனா இந்த துர்வாசா தனியா போல, கூட 10,000 சீடர்களை வேற கூட்டிட்டு போயிருக்கிறார். தர்மபுத்திரர் என்ன தைரியத்துல சொன்னார்னா, இதெல்லாம் வந்து ஒரு விருந்தோம்பல் அப்படிங்கிறது வைணவ கலாச்சாரம், தமிழர்களின் கலாச்சாரம் கூட. வீட்டுக்கு யாராவது வந்தா அவங்கள வயிறார சாப்பிடாது. அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்களாம், நல்லா உணவை சாப்பிட்டு. ஒரு முறை நாங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் ஒன்றும் இல்லை, ஒன்று ரெண்டு மூன்று முறை அந்த மாதிரி செஞ்சது நல்லா இருந்தது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி அப்படியே கிணத்துக்கிட்ட போய் கை காலெல்லாம் நல்லா குளு குளுன்னு பச்சை தண்ணியில் அப்படியே குளிர்ந்த தண்ணியில கை கால் முகமெல்லாம் கழுவி வந்து அப்படி கீழே பாயெல்லாம் போட்டு இலையெல்லாம் போட்டு உட்கார்ந்து சாப்பிட, பக்கத்துல பரிமாறிக்கொண்டிருக்கிறவர்கள் என்ன செய்வாங்கன்னா, நல்ல விஷயங்கள், அழகான மிதமான விஷயங்கள், மனதுக்கு இதமான விஷயங்களை பேசிக்கொண்டு அப்படியே நம்ம சாப்பிட சாப்பிட விசிறி எடுத்து அப்படி வீசிட்டு இருப்பாங்க. இந்த கை காலெல்லாம் இந்த கிணத்து தண்ணியில கழுவிட்டு வந்து அப்படியே உடல் அப்படியே ஜில்லுன்னு இருக்கும். அறியாமலே 2 ஆள் சாப்பாடு நம்ம சாப்பிட்டுருவோம். இது அப்படி இல்லை. இந்த காலத்துல விருந்தினர் வந்து உட்காந்தாங்கன்னா அப்பத்தான் நம்ம வந்து ஸ்விக்கி டொமேட்டோல கூப்பிட்டு வெங்காயம் பூண்டு இல்லாம 2 தோசை கொடுத்து விடு, 2 பேர் வந்திருக்கிறாங்க வீட்டுக்கு. அந்த ஹோட்டல்ல உணவு சமைக்கிறவன் என்ன நம்ம சொந்தக்காரனா, மாமனா, மச்சானா? திட்டிக்கிட்டே சமைப்பான். அப்போ தர்மபுத்திரர் வந்து வீட்டுல அக்ஷய பாத்திரம் இருக்குதே அப்படிங்கிற நம்பிக்கையில துர்வாச முனிவரை அழைத்து எல்லாரையும் வர சொல்லிட்டாரு. திரௌபதி கிட்ட போனா, ஐயோ நான் வந்து அந்த பானையை கழுகி வைத்து விட்டேனே, துர்வாச முனிவர் கோபப்படுவாரே. தர்மபுத்திரர் என்ன செஞ்சாரு, நீங்க யமுனையில போய் குளிச்சுட்டு வாங்க, நாங்க எல்லாம் விருந்து தயார் பண்ணி வைக்கிறோம். என்ன செய்வதென்றே தெரியாமல் திரௌபதி எப்பொழுதுமே என்ன சந்தேகம், என்ன கஷ்டம், என்ன இடைஞ்சல் வந்தாலும் முதல்ல ஹே மாதவா மதுசூதனா பாகி பாகி என்று கிருஷ்ணரை அழைத்து விடுவாங்க திரௌபதி. நம்ம வந்து ஐயோ குய்யோன்னு டாக்டர் கிட்ட எல்லாம் போய் கடைசியில முடியாம வரும்போது கிருஷ்ணா என்று அழைப்போம். உடனே பகவானும் தோன்றிவிட்டு திரௌபதியிடம் சொல்லுகிறார், திரௌபதி எனக்கு பசிக்குது. உடனே திரௌபதி எரியிற எண்ணெயில, இது விளக்குல எண்ணெயை ஊத்தாத கிருஷ்ணா, 1000 துர்வாச முனிவரும் அவருடைய 1000 சீடர்களும் வர்றாங்க, அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல, நீயும் பசிக்குதுன்னா நான் எங்க போவேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு எதையாவது கொடு, இங்க ஒண்ணுமே இல்லை, பானையை நான் கழுகி வைத்து விட்டேன். பரவாயில்ல, அந்த பானையை எடுத்துட்டு வா பார்க்கலாம். அந்த பானையை எடுத்துக்கொண்டு வந்த பொழுது அதுல வந்து ஒரு சிறு துளி, ஒரு அம்சம், ஒரு சிறு துளி உணவு அதில் ஒட்டி கொண்டிருந்தது. அதை எடுத்தவர் பகவான் வாயில போட்டாரு. எஸ்மின் துஷ்டே ஜெகத்துஷ்டா, யாருக்கு பிரீதி அடைந்தால் உலகமே பிரீதி அடைந்து விடுகிறதோ. அவர் சாப்பிட்ட உடனே யமுனையில முங்கிட்டு இருந்த துர்வாசாவுக்கு வயிற்றுல ஏம்பக்கம் அந்த இது வந்துருச்சு, பக் பக்னு சவுண்ட் வந்துருச்சு. அந்த 1000 சீடர்களும் வயறு நிறைந்து போனார்கள். இனி தர்மபுத்திரர் வீட்டுக்கு போய் என்ன சாப்பிடுவது, என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் அப்படியே திரும்பி போயிட்டாங்க.
திரௌபதியையும் பாண்டவர்களையும் பகவான் அன்றைக்கு காப்பாற்றினார். இதுல கேள்வி என்னன்னா, திரௌபதி அன்னைக்கு பானைய ஒழுங்கா கழுவல. ஒழுங்கா கழுவி இருந்தா இது ஒட்டிக்கிட்டு இருந்திருக்குமா? இவ்வளவு முக்கியமான விஷயம், சூரிய தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு தெய்வீக பானை, அதை கழுவாம வைக்கிறது பெரிய தவறு இல்லையா? ஆனா அந்த தவறால் அன்னைக்கு தலை தப்பிச்சுது. அப்போ அந்த அக்ஷய பானை கிடைத்த நாள் இந்த அக்ஷய திருத்தியா நாள். இந்த நாளைக்கு நம்ம என்ன செஞ்சாலும், என்ன சேவை, என்ன செயல் செய்தாலும் குன்றாத, அது குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை தெரியாம நம்ம ஊர் மக்கள் பூரா காலையில போய் கடனை வாங்கி தங்கத்தை வாங்கிடுறது. வீட்டுல தங்கம் அதிகமாகுதோ இல்லையோ, கண்டிப்பா கடன் அதிகமாயிடும். அது மட்டும் இல்லை, நாளைக்கு பரசுராமரின் பிறந்த அவதார தினம், பரசுராமர் அவதார தினம். கங்கை என்ற மகாநதி, புண்ணிய நதி பூமியில் வந்த நாள். அது பகவானுடைய உலகம் கோலோகத்திலிருந்து வந்தது இந்த கங்கை. வாமனமூர்த்தி உலகை அளந்த, தமிழ்நாட்டில் கூட இருக்க உலகளந்த பெருமாள், உலகை அளந்த பொழுது அவருடைய காலின் பாதத்தின் நகம் இந்த பிரம்மாண்டத்தை துளைக்க, அது வழியாக கங்கை இந்த பூமிக்கு உள்ளே, பிரம்மாண்டத்திற்குள்ளே வந்தது. நூப்புர கங்கா என்று அதற்கு பெயர். இந்த கங்கை மூன்று உலகங்களிலும் பாய்கிறது. மேல தேவர்கள் உலகத்துல அலகானந்த, மனிதர்களின் உலகத்துல பூமியில பாகீரதி, பாதாள உலகங்களில் போகவதி. ஒரு தாய் கங்கை. ஒரு அம்மா பிள்ளை என்ன தவறு செய்தாலும் அதை பொருட்படுத்தாமல் அந்த பிள்ளைக்கு அருள் தருவது மாதிரி, பாதுகாப்பது மாதிரி, நம்ம எவ்வளவு பாவத்தை செய்திருந்தாலும் அந்த நீரில் போய் குளித்து விட்டால் நம்ம பாவத்தை பூரா அந்த தாய் சுத்தப்படுத்தி விடுகிறார். கங்கை நதி பூமியில் தோன்றிய நாள். சுதாமா என்ற பிராமணன் குசேலன் ஸ்ரீகிருஷ்ண பகவானை சென்று பார்த்த நாள். அவரும் என்னத்தை கொண்டு போனார்? திரௌபதி ஒரு சின்ன அம்சம் உணவை கொடுத்தது மாதிரி இந்த குசேலன் சுதாமாவும் எதை கொண்டு போனார்? 4 கைப்பிடி நிறைய அவலை கொண்டு போனார். அவருடைய பிரச்சனைகள் முழுவதையும் பகவான் தீர்த்து வைத்து விட்டார். அவரையும் ஏற்றுக்கொண்டார்.
காஹம் பிரம்ம பந்து தரித்ர பாபியாம் கா கிருஷ்ண ஸ்ரீநிகேதனம். குசேலன் அழுது கொண்டே பாடிக்கொண்டே திரும்ப துவாரகைக்கு போறாரு, தன்னுடைய ஊருக்கு போறாரு. நான் யார்? ஒரு தரித்திரன் பாவி, என்னை பகவான் ஏற்றுக்கொண்டாரே லட்சுமியின் பதி என்று அழுது கொண்டே போகிறார். அது நடந்த நாள் நாளைக்கு. அதுக்கப்புறம் நீங்கள்லாம் ஜெகநாத் புரி போயிருப்பீங்க. ஜெகநாத் புரியில் நாளைக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா, அங்கே ஒரு ராதா மதனமோகன் விக்கிரகம் இருக்கிறது. அதை எடுத்துக்கொண்டு நரேந்திர சரோவரம் அப்படிங்கிற குளத்துல போய் அழகான ஒரு படகை செய்து நௌகா விஹார் என்று சொல்வார்கள். அந்த படகுல மணி நேரம் அவரை வந்து அந்த அந்த குளத்துல இப்படியே பகவான் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருப்பார். நம்மளும் அந்த மாதிரி குழு குழு உல்லாச இடங்களுக்கெல்லாம் போய் அப்படியே இருக்கிற மாதிரி பகவான் நௌகா விஹார் அந்த நேரத்தில், அதாவது இந்த நாளைய நாள் அக்ஷய திருத்தியால பகவான் வந்து அவ்வளவு மனது இதமாய் குளுமையாய் தன் முன்னாடி வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் அருள் கொடுப்பாராம். பத்ரிநாத் 6 மாதம்தான் திறந்திருக்கும் அந்த பத்ரிநாதர் கோயில், அது நாளைக்கு தான் திறப்பாங்க. அதுக்கப்புறம் சிம்ஹாச்சலம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆந்திர பிரதேசில் நிறைய நரசிம்மர் கோயில் இருக்கு. அதில் சிம்ஹாச்சலம்ங்கிற கோயில் நரசிம்மர் வந்து வருஷம் பூரா அவர் உக்ர நரசிம்மர், அப்படியே உடம்பெல்லாம் அக்னியில் அப்படியே கொதிக்கும். அதனால வருஷம் பூரா அவரை சந்தனத்தால மூடி வச்சிருப்பாங்க. நாளைக்கு தான் ஒரு நாளைக்கு அவர் சந்தனத்திலிருந்து வெளியே வந்து தரிசனம் கொடுப்பார். வியாசர் வந்து விநாயகரை கொண்டு மகாபாரதம் எழுதத் தொடங்கின நாள் நாளைக்கு. இப்படி ஏகப்பட்ட விஷயம் இந்த அக்ஷய திருத்தியால நடந்திருக்கு. பிரபுபாதர் வந்து எவ்வளவோ ஹரே கிருஷ்ணா கோயிலுக்கு வந்து பூமி பூஜை செய்து அனந்தனை பிரதிஷ்டை செய்தது அக்ஷய திருத்தியா நாள்ல. நாளைக்கு எதை செஞ்சாலும் அது குன்றாமல் குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனால நாளைக்கு போய் கடனை வாங்கி தங்கத்தை வாங்கிடாதீங்க, கடன் வளர்ந்துகிட்டே இருக்கு. நாளைக்கு நாள் எவ்வளவு ஜபம் செய்ய முடியுமோ, வைணவர்களுக்கு தொண்டு செய்ய முடியுமோ, பிரச்சாரம் செய்ய முடியுமோ, பணிவிடை செய்ய முடியுமோ, முடிந்தவரை செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.